Audio Jungle. Audio Jungle.
Dream Warrior தயாரிப்பில் jyothika madam அவர்கள் நடித்த ராட்சசி இன்று வெளியீடு. படம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. என்ன நான் நிறைய தமிழ் படங்களில் இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில் ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி இந்த படத்தில் இருந்துச்சு. புது டைரக்டர் கௌதம் ராஜ் டைரக்ஷன், நல்ல டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நல்ல கதை, நல்ல ஸ்கிரிப்டு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னடா இந்த படத்துக்கு ராட்சசின்னு டைட்டில் வச்சுருக்காங்களே, இவங்களை பார்த்தா டீச்சர் கெட்டப்பில் இருக்குது, ஸ்கூல் பேக்ரவுண்டில் ஒரு ட்ரெய்லர் இருக்குது, கதை இருக்குது, இதுக்கு எதுக்கு ராட்சசி அப்படின்னு டைட்டில் வச்சாங்க. நான் யோசனை, ஆனால் அவரே அது பண்ணிட்டார் டைரக்டர். இந்த சின்ன பசங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க கோவத்தில் திட்டும்போது ராட்சசி மாதிரி தர்றாங்க, பின்னால் பார்த்தா ஒரு அழகு தேவதையாக வராங்கன்னு ஒரு கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி இந்த டைரக்டர் பிரமாதமாக ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு. என்னடா கதைன்னு பார்த்தா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், அங்கே வந்து ஹெட்மிஸ்டர் சேர்றாங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் எப்படி இருக்கும், டீச்சர் வேலை செய்ய மாட்டான், ஒரு பசங்க ஒழுங்காக படிக்காது, தம் அடிக்கும், சீரட்டு அடிக்கும், பார்க்க போடும், கழிவறைகள்லாம் சுத்தமாக இருக்காது, இப்படி தானே கவர்மெண்ட் ஸ்கூல்லே நடக்குது, இதை எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறது தான் கதை. சரி, இதை பார்த்தது பேச புரிஞ்சுக்கிட்டு சரி என்னடா ஸ்கிரிப்ட் சொல்ல போகிறான்னு பார்த்தா பிரமாதமான ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்கான் அந்த டைரக்டர். இந்த கதைக்கு வில்லன் யார் அப்படின்னு பார்த்தா வில்லன் வந்து ஒரு கான்வென்ட்டு பெரிய ஸ்கூல் நடத்துகிற ஒரு பெரிய ஒரு வில்லனாக அவர் காமிச்சு, அவன் வந்து என்னடான்னா நம்ம காலேஜுக்கு நம்ம ஸ்கூலுக்கு இவங்கெல்லாம் அந்த பசங்கள்லாம் வரமாட்டாங்களே, எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க ஆரம்பிச்சிருவாங்களேன்னு சொல்லி ஒரு வில்லனை உற்பத்தி பண்ணியிருக்காரு. சரி, இந்த வில்லன் என்ன பண்ணுறான், அந்த ஸ்கூலில் இருக்க பசங்கள்லாம் நம்மகிட்ட வரணும், எல்லாட்டையும் காசு வாங்கணும், லட்சக்கணக்காக வந்து கலெக்ட் பண்ணணுங்கிறது தானே அவன் எய்மாக இருக்கும். அதனால் என்ன பண்ண, இந்த ஸ்கூலில் என்னென்ன டிஸ்டர்ப் கொடுக்க முடியும், ஜோதியாவுக்கு என்னென்னலாம் டிஸ்டர்ப் கொடுக்க முடியும் மாதிரி ஒரு வில்லனுக்கு ட்ராக்கு, அதில் வில்லனை எப்படி இவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட், அதுலேயும் நல்ல ஃபீலிங்லாம் வர வைக்கிற மாதிரி நல்ல சீன்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் என்னென்ன திடீர்னு பார்த்தா அந்த அம்மா jyothika அம்மா வந்து ஃபைட்லாம் பண்ணுறாங்க. ஐயோ என்னடா இது டீச்சர் ஃபைட் பண்ணுறாங்களேன்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனால் அதுக்கு டேரக்டர் ஒரு கதையும் சொல்லிட்டார், ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. இவங்க வந்து கம்புலாம் சுற்றுவாங்க, இவங்க வந்து மிலிட்ரியில் ஒர்க் பண்ணாங்கன்னு ஒரு கதை. என்னடா இது கதைக்கு இந்த கதைக்கு அந்த கதைக்கும் ஒட்டலைன்னு பார்த்தா அது jyothika மேடத்துக்காக பண்ணியிருக்காரு போல தெரியுது. இருந்தாலும் அது ஓகே. இதுக்கு பிறகு உங்கள் அப்பா வந்து சொல்லுவார், ஏம்மா நீ கல்யாணமே பண்ணிக்கலையேம்மா, கல்யாணம் பண்ணிக்கோமா, பழசெல்லாம் மறந்துடுமான்னு. உடனே வந்து சரி ஐயோ ஐயோ இங்கே ஒரு லவ் ஏதோ ஃப்ளாஷ்பேக் சொல்லிடுவானோன்னு எல்லாரும் பயந்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஃப்ளாஷ்பேக்கை அவன் சொல்லலை. அங்கே ஒரு டைரக்டருக்கு ஒரு வெற்றி. பூர்ணிமா ஜெயராமன் வந்து ஒரு கேரக்டர் வந்து அவங்க ஒரு டீச்சர், ஓல்டு டீச்சர். அவங்க திடீர்னு ஒரு நாள் அழுவாங்க, நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன்னு. அதுக்காம அழுகுறீங்கன்பாங்க ஜோதிகம்மா. இல்லை இல்லை, என் பையன் இதே ஸ்கூலில் தான் படித்தான், அவன் இதே ஸ்கூலில் தான் வாத்தியாராக வரணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணான், அதுக்காக படித்து பட்டம்லாம் வாங்கிட்டு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணும்போது அவன் இறந்துட்டான். ஆனாலும் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், அது என்னாச்சுன்னே தெரிலன்னு சொல்லும்போது jyothika வந்து நான் தாங்க உங்கள் பையன் காதலிச்ச பொண்ணு நான் தாங்கன்னு சொல்லி, நீங்கள் தான் எனக்கு இனிமேல் அம்மான்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி இப்படி ஒரு லீடு கிளைமேக்ஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. அது நல்லா தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப பிரமாதம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆட்டோக்காரன், jothiga யாருன்னே தெரியாமல் அவளை பற்றி அவளே திட்டிட்டு வருவான். அது கடைசி பார்க்கும் ஐயோ இந்த மாதிரி தான் அட்மிஷன் சொல்லும்போது ஒரு ஷாக்கு. உங்கள் அப்பா கேரக்டர் ஜெயபிரகாஷ் அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ரொம்ப வில்லன் கேரக்டர் எல்லாருமே படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி இருந்துச்சு. ஜோதி அவங்க அப்பா இறந்ததும் அந்த அம்மா மட்டும் தனியாக வந்து சுடுகாட்டில் நிற்கும். அப்போ வந்து எல்லாம் விரட்டி விடுவாங்க, இந்த அம்மாவே வந்து எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நான் நினச்சேன், சரி இந்த இது வந்து ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி எடுத்திருக்காரு, அதனால் இந்த பசங்க எல்லாம் திருந்தின பசங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய கிளைமேக்ஸ் வருமாக்குன்னு நினச்சேன். அவர் பண்ணல. ஏன்னா அவர் அதுக்கு பிறகு ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காரு. 9th fail ஆன பசங்க, பரீட்சை எழுதாத பசங்களெல்லாம் இவங்க வந்து பாஸ் பண்ணி விட்டு 10த்துக்கு வந்து பரீட்சை எழுத வச்சுருவாங்க. உடனே இது வில்லன் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த அம்மாவே உள்ளே தள்ளிடுவான். அப்படிக்கு ஒரு பெரிய புரட்சி நடக்கும். எல்லாம் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த அம்மாக்காக சப்போர்ட் பண்ணி பண்ணுவாங்க. அன்றைக்கி ரிசல்ட் வேறு வருது, எல்லாம் பார்க்குறாங்க, ஃபோன்லேயே பார்க்குறாங்க. ரிசல்ட் வந்து எல்லாருக்கும் ஹாப்பி, எல்லோரும் ஜெயிச்சுட்டாங்க, பாஸ் ஆகிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மா வெளியே வராங்க, பேசுகிறாங்க. மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் நல்லா படம் வந்து திருப்திகரமாக நல்லா பண்ணியிருக்காரு. jothiga மேடமுடைய நடிப்பை பார்த்து மிரண்டேன். என்னடா இவ்வளோ பிரமாதம், ஏன்னா இவங்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையெல்லாம் பெற்றுட்டாங்க, இவங்கெல்லாம் நடிக்க முடியுமான்னு நினைக்கிற ஸ்டேஜில் இவ்வளோ அருமையான நடிப்பு, இவ்வளோ திறமையான நடிப்பு, ஒரு அருமையான ஸ்கிரிப்டு, பயங்கரமாக இருக்குது படம். இவங்களும் நின்றுட்டாங்க, படத்தையும் ஜெயிக்க வச்சுட்டாங்க. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். உங்களுக்கு நீங்கள் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.